அப்படி வணக்கம். விகார புணர்ச்சி, விகார புணர்ச்சியோட வகைகள், ஓகே, டைப்ஸ். அந்த வகையில் ஃபர்ஸ்ட் நிலைமொழி ப்ளஸ் வருமொழி ரெண்டும் சேர்ந்து புதிய எழுத்து ஒன்று உருவாயிடுச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து தோன்றல், தோன்றல் விகார புணர்ச்சி. எக்ஸாம்பிள் வந்து தமிழ் ப்ளஸ் தாய் தமிழ் தாய், தமிழ் ப்ளஸ் தாய் தமிழ் தாய். செகண்ட், நிலைமொழியும் வருமொழியும் சேர்ந்து வேறு எழுத்தாக மாறுவது, அது வந்து தோன்றுவது, இங்கே வந்து மாறுவது. ஓகேவா? இது வந்து என்ன? திரிதல் விகார புணர்ச்சி. ஓகேவா? திரிதல் எக்ஸாம்பிள் will plus கொடி, விற்கொடி, டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சா? ஸோ வேறு எழுத்தாக மாறுவது. தேர்ட் வந்து நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது ஒரு எழுத்து மறைவது, ஒரே ஒரு எழுத்து மட்டும் மறையும். ஸோ இதுக்கு என்ன பேர் அப்படின்னா கெடுதல், கெடுதல் விகார புணர்ச்சி. இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னா மனம் ப்ளஸ் மகிழ்ச்சி, மனம். இந்தா இங்கே மூணு எழுத்து வரும், அங்கே ரெண்டு எழுத்து வரும். மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது என்ன ஆகும்? ஒரு எழுத்து டோட்டலாக மறைஞ்சு போயிடுது. Okay friends, thank you.